வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஆசியாவில் பார்வையிட சிறந்த சுற்றுலா தலங்கள் பட்டியலில் இலங்கை 5ஆம் இடத்தில். கல்லூண்டாய் வீதியில் தொடர்ச்சியான சிக்கல்கள், நடவடிக்கை எடுத்த வலிமேற்கு பிரதேச சபை. அடுத்து வரப்போகும் 24 மணி நேரம் காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். பொதுமக்கள் அதிகமாக பாவித்து வரும் கல்லூண்டாய் வீதியில் வீதி விளக்குகள் இல்லாத காரணத்தினால் தினமும் வீதியில் விபத்துகள், இரவில் வழிப்பறி கொள்ளைகள் போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தன. இது தொடர்பாக குறித்த வீதியினை பயன்படுத்தும் பொதுமக்கள் பல தடவைகள் தங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டு வந்திருந்தனர். அந்த வகையில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முயற்சியால் மாகாண அபிவிருத்தி நிதியிலிருந்து 9.3 மில்லியன் ரூபாவும் மற்றும் சபை நிதியில் இருந்து 0.428 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டு கல்லூண்டாய் வீதியில் மின்சார சபையினரால் புதிதாக மின் கம்பங்கள் நாட்டப்பட்டு மின் குமிழ்கள் பொருத்தும் பணிகள் நேற்று இடம்பெற்றிருந்தன. 2026ஆம் ஆண்டு ஆசியாவில் பார்வையிட சிறந்த சுற்றுலா தலங்கள் பட்டியலில் இலங்கை 5வது இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல ஊடக நிறுவனமான அமெரிக்க செய்திகள் மற்றும் உலக அறிக்கை இதனை வெளியிட்டுள்ளது. ஜப்பானின் மவுண்ட் ஃபுஜி முதலாவது இடத்திலும், டோக்கியோ இரண்டாவது இடத்திலும், பிலிப்பைன்ஸின் பலாவான் மூன்றாவது இடத்திலும், தென் கொரியாவின் சியோல் நான்காவது இடத்திலும், இலங்கை 5வது இடத்திலும் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. US News and World Report நிறுவனமானது நுகர்வோர் ஆலோசனைகள், உலகளாவிய தரவரிசைகள் மற்றும் ஆழமான பகுப்பாய்வுகளை வெளியிடும் ஒரு மதிப்புமிக்க அமெரிக்க ஊடக நிறுவனமாகும். அந்நிறுவனம் ஆசியா குறித்து உலகின் மிகப்பெரிய கண்டமான ஆசியா தனித்துவமான அனுபவங்களை வழங்கும் எண்ணற்ற சுற்றுலா தலங்களை கொண்டது என குறிப்பிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான இந்த தரவரிசை உள்ளூர் செலவுகள், அணுகல் திறன், உணவு வகைகள், சுற்றுலா இடங்களின் பல்வகைமை மற்றும் சுற்றுலா பயணிகளின் கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. இலங்கையின் மழைக்காடுகள், அழகிய கடற்கரைகள் மற்றும் பண்டைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் ஆகியவை உலகத்தரத்தில் இருப்பதாக அந்த அறிக்கை பாராட்டுகின்றது. அதே நேரம் நடப்பாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மொத்தமாக 22,98,987 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக கணிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இது 2018ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட 23,33,796 சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அண்மித்துள்ளதாக காணப்படுகிறது. 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் மற்றும் கோவிட் பெருந்தொற்று ஆகிய தாக்கங்களின் பின்னர் சுற்றுலாத்துறை தற்போது வளர்ச்சியடைந்துள்ளது என சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிடுகின்றது. இவ்வெண்ணிக்கை அடுத்த ஆண்டு இன்னும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் நாளை 30ஆம் திகதி அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். சுமார் 40 மைல் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை, தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் அமைதி ஒப்பந்தத்திற்கு எப்போதும் இல்லாத அளவிற்கு தற்பொழுது நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. 20 அம்ச அமைதி திட்டத்தில் 90% ஜெலன்ஸ்கி சம்மதித்துள்ளார் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான 4 ஆண்டுகால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அமைதி ஒப்பந்தம் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புளோரிடாவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பில் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக அதிகம் பேசப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூட்டாக நிருபர்களை சந்தித்து பேசியிருந்தனர். அப்போது உரையாற்றிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரண்டாம் உலக போருக்கு பிறகு மிக கொடிய போராக தான் இந்த போரை கருதுவதாகவும் இதில் இரு நாட்டு தலைவர்களும் நிறைய முன்னேற்றத்தை தற்பொழுது அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் ஏராளமான மக்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் தற்போது இரு அதிபர்களும் அந்த ஒப்பந்தத்திற்கு விரும்புகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தான் புட்டினுக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கப் போவதாகவும் தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை தொடரப்போவதாகவும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் தம்மிக பிரசாத் அமெரிக்க கிரிக்கெட் அணியின் உதவி பயிற்சியாளராகவும் பந்துவீச்சு பயிற்சியாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த ஆண்டு முற்பகுதியில் இலங்கை மற்றும் இந்தியாவில் நடைபெறவுள்ள ICC T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரை இலக்காக கொண்டு இந்த இரண்டு பதவிகளும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 42 வயதான வலதுகை மித வேகப்பந்து வீச்சாளரான தம்மிக்க பிரசாத் 2006 முதல் 2015 வரை இலங்கைக்காக 25 டெஸ்ட் போட்டிகள், 24 ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஒரு T20 சர்வதேச போட்டி என மொத்தம் 50 சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். அத்துடன் 2021 சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்று நேபாளம் உள்ளிட்ட ஒரு சில சர்வதேச அணிகளின் வேகப்பந்து வீச்சு பயிற்சியாளராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் 2026 T20 உலக கிண்ணத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்க கிரிக்கெட் அணி ஜனவரி 10ஆம் தேதி இலங்கை வருகிறது. T20 உலக கிண்ணத்திற்கான முன் ஆயத்தமாக தங்கள் பயிற்சிகளை இலங்கையில் இருந்து தொடங்க அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். T20 உலக கிண்ண தொடரை ஆரம்பிக்கும் வகையில் குழு ஏயில் இடம்பெற்றுள்ள அமெரிக்கா தனது முதல் போட்டியில் பிப்ரவரி 7ஆம் தேதி இந்தியாவை சந்திக்க உள்ளது. இந்த போட்டியானது மும்பை வாங்கடே கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.